Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா மாட்டுக்கும் வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பூங்குன்றம் தான் வந்து வீட்டில் கொண்டு போய் வந்து கொடுக்குறாங்க நம்ம சூர்யாவை. உடனே வந்து சூர்யாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. விடுங்க விடுங்க, இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக எப்போதும் சூர்யானை இப்படியா இருப்பாப்புல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து பூங்குன்ற மாட்டுக்கும் ஆட்டோவில் ஏறி அவங்க பைக் வந்து நிப்பாட்டி இருந்தாங்களே அந்த இடத்துக்கு வேக வேகமாக போய் பைக் எடுத்துகிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஹஸ்பண்டு சார் எப்போதும் இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டார், அவருக்கே இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாரியிலேருந்து எல்லோரும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து ஒரு ஜோசியர் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பார்வதி அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. தாரா வந்து போயிட்டு 15-16 நாள் ஆச்சு இல்லைப்பா, அதுக்கான ஃபங்க்ஷன் வந்து செய்யணும்ல, அதுக்காக தான் ஜோசியர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த மாதிரி பிரச்சனையாகி தானே போனாங்க, அதனால் நீங்கள் இங்கே இந்த ஃபங்க்ஷனை வைக்கிறத விட காசியில் கொண்டு போய் இந்த ஃபங்க்ஷன் வந்து வச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும், அவங்க பையன் கையால், அதுவும் நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த ஜோசியருக்கு வந்து பார்வதி வந்து காசு கொடுத்து அப்படியே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூர்யாலேருந்து எல்லோரும். ஏன்னா அச்சச்சோ இது மாதிரி ஆனதுக்கு நான் வந்து செய்யணுமா, ஏன்னா அம்மாவை நான் தானே வந்து திட்டி வீட்டை விட்டு துரத்திட்டேன், இது எல்லாம் தப்புன்னு என்னால் உணர முடியுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூர்யாலேருந்து வீட்டில் இருக்க எல்லாரும் அப்படி தான் சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. அரவிந்த் நீ போய் வந்து என்னென்ன செய்யணுமோ உங்கள் அம்மாக்காக நீயே வந்து செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு என்னை விட ப்ரோவை தான் ரொம்ப பிடிக்கும், சூர்யா வந்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாண்டியனும் வந்து அதான் சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து நீ தான் தாரா வந்து திட்டியிருக்க, அதனால் உன் கையால் வந்து செஞ்சால் தான் அவங்க பழசு எல்லாத்தையும் மறப்பாங்க, உன்னையும் வந்து அவங்க நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு மாமா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. கடைசி நேரத்தில் வந்து அவங்க போனதுக்கான காரணமே நான் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் ஏன் மூலியமாகவே நடக்கட்டும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சூர்யா. நான் இன்றைக்கே வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சங்கரபாண்டி கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம மாறி. என்ன சித்தப்பா நீங்கள் மாட்டுக்கு ரூம்லேயே இருந்தீங்கன்னா சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா பண்ணுறது, தாரா இருந்த வரைக்கும் எனக்கு எந்த விதத்துலையும் கவலை இல்லை, அவங்க கூட தானம்மா நான் இருந்துக்கிட்டே இருப்பேன், சிஸ்டர் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் செஞ்சிகிட்டு இருப்பேன். இப்போ எனக்குன்னு யார் இருக்கா, அதான் தாரா இருந்த ரூம்லேயே வந்து நான் வந்து இப்போ இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறிக்கிட்ட சங்கரபாண்டி தாரா வந்து ஒரு வீட்டில் தங்குனாங்களே அந்த வீட்டை வந்து காட்டுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, வா மாறி என்றைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கே இப்போயே கூட போயிட்டு வந்துடலான்னு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. தாரா இருந்த ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. இங்கே தான் தாரா வந்து கடைசியாக வந்து என்னை வந்து அடித்தாங்க, நான் இட்லியெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்தேன், அவங்க வந்து என்னை இங்கே தான் மாதிரி அடித்தாங்க, இப்போ திருப்பியும் அடிக்கிறது கூட அவங்க இல்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. ஒரு பக்கம் அவங்க இருந்த ரூமை காட்டுங்கன்னு சொல்லி மாறி கேட்டோன்னே அப்படியே வந்து அவங்க கடைசியாக அந்த ரூமில் வந்து தூங்கிட்டு இருந்தாங்களே அது எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. இங்கே தான் தாரா வந்து இருந்தாங்க, நான் எதிரே பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. தாரா இருந்ததுக்கான அடையாளம் எதுவும் இருக்குமா, ஆதாரம் எதுவும் கலெக்ட் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்கலாம் தான் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல ஆதாரம் எதுவுமே வந்து கிடைக்கல. நம்ம மாரிக்கு சரி சித்தப்பா வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சங்கரபாண்டியும் வீட்டை விட்டு வெளியே வராங்க. வீட்டை பூட்டிட்டு திருப்பி ஆட்டோவில் ஏறி அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னது உங்கள் அப்பா எந்த விதத்துலையும் தகவல் வந்து சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மாறி மாட்டுக்கு திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. தேவி அம்மாவோட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறி வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சோன்னு வந்து தாரா அம்மா வந்து காசியில் இருக்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. யார் இவங்க, பார்த்தா தாரா மாதிரியே இருக்காங்களே, இவங்க எப்படி வந்து இங்கே இருக்காங்க, அப்போனா இவங்க தான் தாராவா, இல்லை இவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சுத்தமாக தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது இது என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, ஏன்னா இந்த லொக்கேஷனை இத்தனை நாளாக வந்து நான் பார்த்ததே இல்லை, இந்த லொக்கேஷன் வந்து புதுசாகவும் வித்தியாசமாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மாறி மாட்டுக்கு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அப்படியே நெத்திலேருந்து கையெடுத்துடுறாங்க. நம்ம மாறி தாரா இங்கே தான் இருக்காங்க, தாரா அப்படின்னா இருக்கிறது உண்மைனா நிச்சயம் நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா, இது எல்லாம் எப்படி வந்து சாத்தியமாச்சு, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையேன்னு சொல்லி மாறி மாட்டுக்கு வந்து திங்க் பண்ணுறாங்க. அப்போனா தாரா திருப்பி நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, எப்படி வருவாங்க, எதனால அவங்க இப்போ வேறு ஒரு கெட்டப்பில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும் தான் இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது அப்படியே வந்து அவங்க கனவுல பார்த்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு குளம், படிக்கட்டு, பக்கத்தில் தாரா இருக்காங்க, இப்போ எங்கே இருக்காங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது சூர்யா வந்து காசியில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. ஏகப்பட்ட போட்டெலாம் இருக்குது. அந்த போட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு பையை வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா சரி முதல்ல சாமியாரை போய் பார்ப்போம், சாமியாரை பார்த்து அங்கே ஃபங்க்ஷன் வந்து வைக்கணும்ல, என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து ஒரு ஜோசியரை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஜோசியரை பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் இங்கே வந்து இது மாதிரிலாம் பண்ணுவேன்னு எதிரே பார்க்கலாமா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சூர்யா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சூர்யா கிட்டேருந்து எந்த விதமான ஃபோன் காலும் வரல. மாறி வந்து திங்க் பண்ணுறாங்க. இந்த பக்கம் தாரா திருப்பி வந்தாங்கன்னா இன்னும் நம்ம யோசிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்கா, பூங்குன்றத்துக்கிட்டே இந்த விஷயத்தை வந்து சொல்லணும், வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொன்னால் அவங்க பயந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் நம்ம தாராவை பற்றி வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறி அப்படியே வந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து நமக்கு சுற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ஹோட்டலில் போய் ரூம் எடுத்து தங்குவோன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து காரை எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து அங்கே ஏதாவது ஹோட்டல் இருக்குமான்னு பார்க்குற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.